இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkalcinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து ரெண்டு சூப்பர் மாஸ் அப்டேட் கொடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பொதுவாகவே ஒரு படம் வந்தாலே வந்து எவ்வளோ கலெக்ஷன் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பயுமே இருக்கும். பட் ஆனால் ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி ஸோ ஒரே நாளில் இந்த படம் இவ்வளோ கலெக்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு வந்து ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன படமாக இருக்கும் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப நாளாக நம்ம சூர்யா சார் நம்ம தேட்டரில் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கு. செல்வராகவன் சாருக்கும் ரொம்ப நாளாக வந்து நம்ம ஒரு படம் டைரக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஃபீலிங்கில் இந்த எல்லாருக்குமே வந்து ngk வந்து டோட்டலாக அது எல்லாத்தையுமே உடச்சி போட்டு வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு மத்தியில் இருக்குது. ஸோ அந்த படத்தை வந்து சென்னையில் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல, அதாவது தமிழ்நாடு சுற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா காலையில் நாலு மணிக்கு ஷோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அந்த டீம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு டே மட்டுமே வந்து படம் வந்து பத்து கோடி ரூபா வரைக்கும் வசூல் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது ரெண்டு மணிக்கு ஷோ போட்டாலுமே கண்டிப்பாக எல்லாருமே பார்ப்பாங்க. அது நாலு மணி ஷோ கண்டிப்பாக அன்றைக்கி டே வந்து பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் சூர்யானோட ஃபேன்ஸ் எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த டே வந்து மே முப்பத்தி ஒன்று N G K for thirty one. So எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் டிக்கெட் வந்தால் யார் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ போவீங்க, அண்ட் டிக்கெட்டுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களாம் சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் ஒரு கேள்வி கேட்டு நம்மளாம் ஒரு பதில் சொல்லிப்போம். பட் உண்மையான சேலரி என்ன அப்படின்றது வந்து இப்போ பார்ப்போம். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற நம்ம Nayanthara madam. Yes, Nayanthara madam வந்து இப்போ எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஐம்பது கோடி நூறு கோடி அப்படிலாம் சொல்லிட்டு. பட் ஆனால் உண்மை எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களா நயன்தாரா மேடம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நயன்தாரா அப்படின்னு சொன்னாலே வந்து அந்த ஃபஸ்ட்டு டே பூஜை போட்ட அன்னையிலேருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நயன்தாரா மேடம் அப்படின்னாலே அந்த படம் வந்து வித்துரும், தைரியமாக வந்து எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம். எப்படி வந்து விஜய் சார் அஜித் சாருக்கு வந்து ஈக்குவலாக ஒரு படம் வந்து எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வித்துருவோம், சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் சைட்லையும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காங்களோ, அதே மாதிரி வந்து ஃபீமேல் அப்படி பொறுத்த வரைக்கும் நம்ம நயன்தாரா மேடம் படம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த படம் சூப்பர் டூப்பர் படமாயிடும். அது இல்லாமல் கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக அள்ளிடலாம் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் எல்லாருமே வந்து கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை தொடர்ந்து யார் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அனுஷ்கா, அப்புறம் காஜல், இவங்களாம் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி ஸோ இந்த மாதிரி வந்து படங்களுக்கு வாங்கிட்டு இருக்காதான் அப்படி கொடுக்குறோம். இதில் எத்தனை பேர் நயன்தாரா மேடம்க்காகவே மட்டுமே போய் படம் பார்க்குற கும்பலாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ngk தேர்ட்டி ஃபஸ்ட் எத்தனை பேர் வெறித்தனம் வெயிட் பண்ணுறீங்க கீழே போய் கமெண்ட் பண்ணுறீங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.